வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்குறது நமது வீடுகள், கடைகள், அலுவலகங்கள், கோயில்கள் எந்த மாரி எல்லா இடங்கள்லையும் பயன்படக்கூடிய ஒரு பொருள் இதுதாங்க ஊதுபத்தி, அகர்பத்தி. இதை நாம் எப்படி தயார் பண்ணி மாதம் ஒரு லட்ச ரூபா மேலே பணம் சம்பாதிக்கலாம் என்பதை இப்போ தொடர்ந்து பார்ப்போம். எமது colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வரோம். வாங்க போகலாம். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஊதுவத்தி பாக்கெட். இந்த ஊதுவத்தி பாக்கெட் வந்து எல்லா மதத்திற்கும் பொதுவானதுங்க. அது இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு பொருள். தினசரி அழியக்கூடிய ஒரு பொருள். எந்த ஒரு பொருளை தயார் பண்ண நீங்கள் ஐடியா பண்ணாலும் ஒரு முறை பயன்படுத்தும் போது அது அழிந்து விடணும். அப்படி இருக்கிற பொருள் தான் தொடர்ந்து நீங்கள் பணம் ஈட்டுறதுக்கு வசதியாக இருக்குங்க. ஒரு பொருளை வாங்கி அதை காலம் போலாக வச்சுக்கிட்டு இருக்கிறத விட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை ஏற்றும் போது அது சாம்பல் ஆகிடுதுங்க. ஸோ அதோடு அது அழிந்துடுது. அடுத்தது அதோட தேவை இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாரி ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து செஞ்சிங்கன்னா நீங்கள் நல்லா வருமானம் பெறலாங்க. இதுக்கு ஒரு இயந்திரம் வந்து போச்சுங்க. அதாவது செமி ஆட்டோமேட்டிக், ஃபுல் ஆட்டோமேட்டிக் இயந்திரம் வந்து போச்சு. அந்த இயந்திரம் எங்கே கிடைக்கின்ற முகவரி இந்த வீடியோ கீழே தரேன். அது பெங்களூரில் கிடைக்கிது. பெங்களூரில் வாங்கினீங்கன்னா தான் வசதிப்படும். அவங்களே ட்ரைனிங், மூலப்பொருள் எல்லாமே கொடுக்குறாங்க. அருகில் இருந்தால் அவங்களே திருப்பியும் வாங்கிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்களே சொந்தமாக தயார் பண்ணி இந்த மாதிரி அட்டைப்பெட்டியில் பேக் பண்ணி உள்ளூரில் இருக்கிற கடைகள், இந்த மாதிரி மக்கள் கூடும் இடங்களில் இதை மார்க்கெட் பண்ணி நல்லா பணம் சம்பாதிக்கலாங்க. இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் குச்சி, கரித்தூள், ஜிகட், சென்ட்டு, அவ்வளோதாங்க. அட்டைப்பெட்டி இது முக்கியம். இதுதாங்க. இது மொத்தமாக எங்கே கிடைக்குதுன்னா பெங்களூரில் தாங்க கிடைக்குது. பெங்களூரில் தான் இதை தொழில் வந்து அங்கே பண்ணுறாங்க. இந்த இயந்திரம் தயார் பண்ணுற நிறுவனமும் அங்கே தான் இருக்குது. இவங்க வந்து தயார் பண்ணுறதுனால உங்களுக்கு எளிமையான முறையில் பயிற்சி கொடுத்துருவாங்க. இந்த இயந்திரம் வந்து மினிமம் மாடலுக்கு தகுந்த மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்சம், ஒன்றே முக்கால் லட்சம், ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இயந்திரத்தையும் மூலப்பொருளையும் வாங்கி தயார் பண்ணி விற்று நல்லா வருமானம் பெறலாங்க. ஒரு சில நிறுவனங்கள் இந்த மாதிரி ரா குச்சின்னுவாங்க, சென்ட்டுலாம் சேர்க்காத குச்சி, அவங்களே திருப்பி வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க. பட் அது எல்லா ஊர்லேயும் சாத்தியப்படாதுங்க. பெங்களூர், பெங்களூரை சுற்றி இருக்க அந்த தமிழ்நாடு பார்டர் இந்த மாதிரி பகுதிகளில் தான் பண்ணுறாங்க. மேலும் வேலூர் மாவட்டம் இந்த வாலாஜான்றாங்க, அந்த ஊரை சுற்றி செய்கிறேன்றாங்க. இதெல்லாம் எப்படி பேமெண்ட்டு தருவாங்க என்பதில் நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது. ஆகையால் இந்த மாதிரி ஒரு இயந்திரத்தை வாங்கி நீங்களே சொந்தமாக தயார் பண்ணி சென்ட்டு போட்டு பேக்கெட் போட்டு மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா இதில் நல்ல லாபம் கிடைக்குங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு மூணு மடங்கு நாலு மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய அருமையான தொழிலுங்க. இதுக்கு முக்கியமான மூலப்பொருள் கரித்தூள், ஜிகட், தேங்காய் ஓடு தூள், இந்தமாரி சென்ட்டு, இந்தமாரி ஒரு சில பொருள் தாங்க. இது எல்லாமே தமிழ்நாடு முழுவதும் கிடைக்குதுங்க. எல்லா பெரிய ஊர்களிலும் கிடைக்குதுங்க. ஆனால் இயந்திரம் வாங்கி அங்கே வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ரெகுலராக உங்களுக்கு ஒரு தரமான பொருள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. சென்னையில் பாரிஸ் கார்னரில் கிடைக்கிது, சேலத்தில் கிடைக்கிது, திருச்சியில் கிடைக்கிது, மதுரையில் கிடைக்கிது, கோயம்புத்தூரில் கிடைக்குதுங்க மூலப்பொருள்லாம். இருந்தாலும் இந்த மிஷின் எங்கே கிடைக்குதுன்னா பெங்களூரில் தான் ஓரளவு தயார் பண்ணுற இந்த நிறுவனம் நமக்கு பயிற்சியும் கொடுக்குறாங்க, மூலப்பொருளையும் கொடுக்குறாங்க. நீங்கள் சொந்தமாக இதை தயார் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு பிராண்டு வச்சு பேர் வச்சு வியாபாரம் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இதில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஸ்லோவாக தான் இது டெவலப் ஆகும். ஏன்னா ஏற்கனவே முன்னாடி நிறைய நிறுவனங்கள் இருப்பதனால படிப்படியாக தான் இதில் நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா கணிசமாக சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் இந்த மாதிரி குச்சை கேட்பாங்க. அதாவது வெறும் இந்த குச்சை மட்டும் தயார் பண்ணுறதுக்கு கூலி அடிப்படையில் அந்த நிறுவனங்கள்கிட்ட ஒப்பந்தம் போட்டு நீங்கள் பண்ணலாம். அந்த நிறுவனங்கள்லாம் பெங்களூரை சுற்றி தான் இருக்குதுங்க, பெரிய நிறுவனங்கள் அவெல்லாம். அந்த இதை நீங்கள் வந்து உங்கள் ஊர்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து செய்கிறது என்பது கொஞ்சம் கஷ்டம். பெங்களூரை சுற்றி இருக்கிறவங்க அதுக்கு ட்ரை பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருவர் எப்படி தயார் பண்ணுறாரு பாருங்கள். இதுவே குச்சை வச்சு தானாக வெளியே வர்ற மிஷினும் இருக்குங்க. இது கையால் சொருவது மாடலுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் மிஷினாக வெறும் குச்சை வச்சிங்கன்னா அது வெளியே அந்த கறித்தூளை ஒட்டி வெளியே தள்ளிடுங்க. சைஸும் பல்வேறு சைஸ் இருக்குங்க. மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி சைஸ் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். கீழே இருக்க அந்த இயந்திரம் தயாரிப்பாளர் முகவரி, மூலப்பொருள் கிடைக்கிற முகவரி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.